கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் வருகிறேன். ஐயா வணக்கம். எங்களுக்கு ஒரு கன்னி தெய்வம் இருக்கிறது. ஆனால் இதுவரை எனது கனவில் தோன்றியதில்லை. நான் முழு மனதாக வேண்டுகிறேன். எப்பொழுதும் நினைக்கிறேன், எப்பொழுது கன்னி தெய்வம் தெரிவாங்க. எனது அம்மா கனவில் ஒரு முறை மட்டும் கன்னி தெய்வம் தோன்றியது. நான் இப்போது வழிபட விரும்புகிறேன். அதற்கான வழிமுறைகள் உள்ளதா? பதில் தரணும் ஐயா. எங்கள் தலைமுறையானது எனது அப்பா, நான், இப்போது எனது குடும்பம், அம்மா, மனைவி, 2 பெண் குழந்தைகள் உள்ளன ஐயா என்று கூறியிருக்கிறீர்கள். உங்கள் அம்மாவுடைய கனவுல வந்திருக்கிறாங்க, தெரியப்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. உங்கள் கனவுல வரலன்னு சொல்கிறீங்க. ஒரு முறை தோன்றினா போதாதா? ஒவ்வொரு முறையும் தோன்றிக்கொண்டே இருக்க வேண்டுமா என்பது என்னுடைய கேள்வி. உங்களுடைய தாய் உங்களிடத்திலே பொய்யான தகவலை நிச்சயமாக கூற மாட்டார்கள். ஏனென்றால் தன் பிள்ளை வாழ வேண்டும் என்று எந்நேரமும் நினைப்பவள் தாய் மட்டும்தான், தந்தை மட்டும்தானே தவிர பிறர் யாரும் இருக்க வாய்ப்பில்லை. ஆகவே நீங்கள் உங்கள் தாய் சொன்னதை மறுபடியும் உங்கள் தாயிடமே திரும்ப கேளுங்கள், அவர்கள் உங்களுக்கு சொல்வார்கள். இருந்தபோதிலும் உங்கள் கன்னி தெய்வம் இருப்பது உங்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் நீங்கள் என்னிடத்தில் கேட்பதற்கு பதிலாக மனதார உங்கள் கன்னி தெய்வத்தை வேண்டி விரும்பி வணங்கி கேளுங்கள். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்பது போல நீங்கள் உங்களை தாழ்த்தி மனதார அந்த தெய்வத்திடம் கேட்கும் பொழுது அந்த தெய்வம் தான் இருப்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துவார்கள். உங்கள் வீட்டு தெய்வத்திற்கு நான் சாட்சி கூறுவது போல் இருக்கிறது. உங்கள் வீட்டு கன்னி தெய்வத்திற்காகத்தான் இங்கே பேசிக்கொண்டிருக்கிறேனே தவிர ஏதோ ஒரு இடத்திற்கு சென்று வழிபடுங்கள், அங்கே இவ்வளவு காணிக்கை கொடுங்கள், அங்கே உங்களுக்கு கேட்பதெல்லாம் கிடைக்கும் என்று நான் உங்களிடத்திலே கூறவில்லை. உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்கள். உங்கள் இல்லத்தில் உள்ள தெய்வத்திற்கு நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுங்கள் என்றுதான் கூறுகிறேனே தவிர இதற்காக நேம்சம் வையுங்கள், நீங்கள் இதற்காக விரதம் இருங்கள், இதற்காக இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள், இல்லை என்னிடத்தில் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கன்னி தெய்வத்தை பற்றி தெரியும், அவர்கள் வருவார்கள் என்றெல்லாம் நான் கூறவில்லை. உங்கள் வீட்டு குழந்தை உங்கள் தெய்வம், உங்கள் தெய்வத்திற்கு என்ன செய்ய வேண்டும், உங்கள் வீட்டு குழந்தைக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை நீங்களே யோசித்து விடலாம். இதற்கு என்னொருவர் சொல்லியோ என்னொருவர் செய்தோ உங்களுக்கு தர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. முறைப்படி வணங்குங்கள். ஒரு கன்னி தெய்வத்தை முறைப்படி, அதான் நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்வேன், தாலி கட்டி வாழ்ந்தாதான் பொண்டாட்டி, தாலி கட்டாமல் வாழ்ந்தால் பொண்டாட்டி இல்லை. அதே போல் தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை எவ்வாறு வழிபட வேண்டுமோ அவ்வாறு வழிபட வேண்டும். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி. ஆகவே ஒரு கன்னி தெய்வத்தை இப்படித்தான் வழிபட வேண்டும் என்றால் அப்படித்தான் வழிபட வேண்டும். ஆக நீங்கள் முறைப்படி எடுத்து வழிபடுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். மகேஷ் என்பவர் கேட்டிருக்கிறார். 305வது பதிவை கேட்டுவிட்டு நமக்கு கேள்வி எழுதி அனுப்பியிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம்.
ஐயா, கன்னி தெய்வத்துக்கு பணியாரம் சுட்டு வைப்பது போல் கேஸ் அடுப்பில் சுட்டு வைக்கலாமா? ஐயா, எந்த அடுப்பில் சுட்டா என்ன ஐயா? சுடணும். அந்த பணியாரம் நல்லபடியாக அவியணும், நல்லபடியாக ருசியோடு இருக்கணும். ஆக நீங்கள் விறகு அடுப்பில் வைக்கலாமா, கேஸ் அடுப்பில் வைக்கலாமா, மண்ணெண்ணெய் அடுப்பில் வைக்கலாமாங்கிறது முக்கியமல்ல. அதை பொங்கி முறைப்படி சாப்பிடும் வண்ணம் வைக்கிறீர்களா என்பதுதான் முக்கியம். எதில் சமைக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. தாராளமாக கேஸ் அடுப்பில் நீங்கள் சுட்டு வைக்கலாம். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்ததொரு கேள்வி அதே மகேஷ் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஐயா, எனக்கு இதுபோல் செய்ய ஆசையாக இருக்குது, நன்றி ஐயா, தெய்வம்தான் என்னை செய்ய வைக்கணும் ஐயா என்று கூறியிருக்கிறார்கள். அது என்னன்னு எனக்கு தெரியலை. 291வது பதிவை பார்த்துவிட்டு கூறியிருக்கிறார்கள். 291வது பதிவில் நான் என்ன பதிவு போட்டிருந்தேன் என்று தெரியவில்லை. ஆனால் இதுபோல் செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுவதை பார்க்கும் பொழுது நான் செய்த தர்மங்களை பார்த்து நீங்கள் சொல்வீர்கள் என்று நினைக்கிறேன். எப்போ தர்மம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்களோ அப்போவே நீங்கள் செஞ்சதுக்கு சமம். அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தரை கத்தி எடுத்து கொன்று தான் நீங்கள் பாவி ஆகணுங்கிறது கிடையாது. ஒருத்தரை கொல்லணும்னு நீங்கள் திட்டம் போட்டுட்டாலே நீங்கள் பாவி தான். அதே போல் எப்போ நீங்கள் நல்லது செய்யணும், ஒருத்தருக்கு தர்மம் செய்யணும், அடுத்தவனுடைய கஷ்டத்தை தன் கஷ்டமாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போவே நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்தானமான ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க. அப்போவே உங்கள் மனதில் இறைவன் வந்து விட்டான், இறைவன் குடிகொண்டு விட்டான். நீங்கள் எந்த தெய்வத்தை இதுவரை வழிபட்டீர்களோ அந்த தெய்வம் உங்கள் இதயத்திற்கு வந்து விட்டது. அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான், ஜெயம்தான். நிச்சயமாக தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் இருந்தால் அங்கே இறைவன் நிச்சயமாக குடியிருப்பான். தர்மம் இல்லாத இடத்தில் இறைவன் இருக்க மாட்டான். ஒரு இறைவனானவன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது என்னவென்றால், ஒரு கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, ஒரு இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, 10க்கு 1 தசமபாதம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நீ சம்பாத்தியம் பண்ணுறதுல ஒரு பகுதியை ஏழைகளுக்கு கொடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உன் வீட்டில் கிடா வறுத்து நீ சாப்பிட்றியா, உன் வீட்டில் நீ ஒரு இறைச்சி எடுத்து சாப்பிட்றியா, பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் கொடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக நாம் மட்டும் உண்பது சரியானதா என்று கேட்டால் இல்லை. பக்கத்து வீட்டு பிள்ளைகளுக்கும் பகிர்ந்துண்டு நாம் உண்ணும் பொழுது இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கிறான். ஆகவே அன்பு பிள்ளைகளே, இவரை போல எல்லோருடைய மனதிலும் ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு டீயாவது வாங்கி கொடுக்க வேண்டும், அந்த டீக்கும் இயலாதவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களிடத்திலே இருக்க வேண்டும். அந்த எண்ணம் இருக்கும் இடத்திலே இறைவன் நிச்சயமாக இருப்பான் என்று உறுதியாக இந்த இடத்திலே நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். ஆகவே அன்பு பிள்ளைகளே, நாம் வணங்கக்கூடிய கன்னி தெய்வமும் எதை நேசிக்கிறது என்றால் பிறருக்கு உதவி செய்வதை நேசிக்கிறது.
தனக்கு தனக்கு தன் பிள்ளைகளுக்கு தன் வம்சத்திற்கு என்று சேர்த்து வைத்து நீ எதையுமே கொண்டு செல்ல இயலாது. நீ செல்லும் பொழுது உடுதுணி மட்டும்தான் உனக்கு மிச்சம், அதையும் கரையான் போன்ற உயிரினங்கள் சாப்பிட்டுவிடும். ஆகவே இந்த உடல் உனக்கு சொந்தமா என்றால் அதுவும் கிடையாது. இந்த உடலில் இருக்கக்கூடிய உயிர் மட்டும்தான் புனிதமானது. அந்த புனிதமான ஒன்றை நீ புனிதமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இறை பக்தியும் தர்ம சிந்தனையும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். இந்த மகனை நான் மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நீங்கள் சொன்ன 291வது பதிவு கண்டிப்பாக நான் செய்த தர்மத்தின் பதிவாகத்தான் இருக்கும் என்று எண்ணி இதை கூறியிருக்கிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். ஜெகத் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அனைத்து பதிவுகளும் அருமை, எங்கள் குடும்பத்திற்கு சொன்னது போல் இருக்கு ஐயா, மிக்க நன்றி ஐயா என்று கூறியிருக்கிறார். ஆமாம் ஐயா, இது ஒரு தனிநபருக்கான பதிவுகள் அல்ல. ஒட்டு மொத்தமாக இந்த உலகத்தில் பிறந்த மானிடர்கள் அனைவரும் கேட்கக்கூடிய பதிவுகளைத்தான் இங்கே பேசிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய நோக்கம் எந்த மதத்திற்கும் நான் இடையூறானவன் இல்லை. அனைத்து மதமும் என் மதமே என்று நான் வழிபாடுகளை நம்புகிறவன். ஆகவே நான் சொல்லிக் கொடுப்பது என்னவென்றால் கன்னி தெய்வத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கிறேன். நம் வீட்டில் ஒரு குழந்தை இறந்துவிட்டால் அந்த குழந்தையை நீங்கள் வழிபடுங்கள், வழிபடவில்லை என்றாலும் நினைவு கூறுங்கள், அவர்கள் பெயரை சொல்லி 4 பேருக்கு நல்லது செய்யுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வியை கேட்டு பதிலளிக்கிறேன். பாஸ்கரன் என்பவர் கேள்வி கேட்டிருக்கிறார். ஆடி அமாவாசை அன்றி கன்னி தெய்வத்திற்கு ஸ்பெஷலாக சாமி கும்பிடணுமா? ஆனால் நெய் வைத்தியம் வைத்து விளக்கேற்றி வழிபட்டு கொண்டே இருக்கிறோம். கன்னி தெய்வமாக பிறந்து ஆவணி வந்தால் ஒரு வருடம் ஆகப் போகிறது. அண்ணா, நான் தவறாக கேட்டிருந்தால் தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இதில் என்ன தவறு இருக்குது? நீங்கள் ஆடி அமாவாசைக்கு கும்பிடலாமான்னு கேட்டிருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு நாளை குறிப்பிடாதுங்க. வருடம் 365 நாட்களும் நீங்கள் அவர்களை நினைத்து கொண்டே இருங்கள், நீங்கள் அவர்களை வழிபட்டு கொண்டே இருங்கள், இல்லையெனில் நினைவு கூறுங்கள், போதுமானது. ஒரு நாள் மட்டும் நீங்கள் சாப்பிட்டால் 365 நாட்கள் சாப்பிடாமல் உங்களால் இருக்க முடியுமா? எப்படி நாம் ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுகிறோமோ அப்படி 3 வேளை அந்த தெய்வத்தை நீங்கள் நினைத்தால் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்கு செல்வோம். மகேந்திரா என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். எனது வீட்டில் கன்னி தெய்வம் உள்ளது, ஆனால் எனக்கு கடன் பிரச்சனை தீரவில்லை என்று கேட்டிருக்கிறார்கள். வீட்டுக்கு வீடு வாசப்படி உண்டு என்பது போல மனிதனாக பிறந்தால் கடன் இருக்கத்தான் செய்யும்.
அதை பிரச்சனையாக பார்த்தால் பிரச்சனை. இது ஒரு பிரச்சனையா? இதை நம்மால் தீர்த்துவிட முடியாதா? நிச்சயமாக முடியும். நாம் உழைப்போம், உழைத்ததிலிருந்து அந்த கடனை அடைப்போம் என்று நீங்கள் எண்ணி உழைப்பை தொடர்ந்து உழைத்து கொண்டே இருங்கள். வருமானம் பொங்கட்டும், கடன் அடைபடட்டும். உலகமே கடனில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் கடனை நினச்சி கவலைப்பட்டு உடம்பை கெடுத்துக்காதுங்க. கவலைப்படுவதனால் உங்கள் கடன் தீர்ந்து விடுமா என்றால் நிச்சயமாக தீராது. நீங்கள் கடினமாக உழைத்து வருமானத்தை ஈட்டினால் உங்கள் கடன் தீர்ந்துவிடும். ஆகவே உழைப்பை நம்புங்கள், உங்கள் உள்ளத்தில் இருக்கும் தெய்வத்தை நம்புங்கள். நிச்சயமாக உங்கள் கடன் தீர மனதார நானும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் சாவித்திரி அபினேஷ் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை. ஐயா, எனக்கு 2 பெண் குழந்தை பிறந்ததையா, அது கம்மியாக இருக்குது இல்லையா? நான் 25 வருஷமாக கும்பிடாமல் விட்டுட்டீங்க, இப்போ 2 வருஷமாக கும்பிடுறேங்க. கும்பிட்ட உடனே பெரிய பையனுக்கு கல்யாணமாகி மறு வருடம் பெண் குழந்தை பிறந்தது. அந்த கன்னி தெய்வமே வந்து பிறந்ததாக நான் நினைக்கிறேன். கன்னி முறைப்படி எடுக்கலையா? நான் வைத்தது துணியெல்லாம் வைத்து கும்பிடுகிறேன். அது ஆண் ஐயா, அது ஆணா? என் கண்ணில் ஒரு நாளும் கூட தெரியவில்லை ஐயா. அவங்க அப்பா கனவில் வந்து கொலுசு கேட்டதாக அவர் சொன்னார் ஐயா என்று கூறியிருக்கிறார்கள். முறைப்படி எடுத்து வணங்குங்கள். அது மட்டுமல்ல, அந்த குழந்தை உங்களுடைய 2 பெண் குழந்தைகள் கன்னி தெய்வமாக பிறந்திருக்கிறது. அதை நீங்கள் நினைத்த பிறகு உங்கள் பையனுக்கு அருமையாக திருமணம் நடந்து அந்த பையனுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. உங்கள் கன்னி தெய்வம் மறு ஜென்மமாக பிறக்குமா என்று கேட்டால் பிறக்காது. அவர்கள் இனி வாழ்நாள் முழுவதும் தெய்வமாகத்தான் இருக்க முடியுமே தவிர மனிதனாக மீண்டும் பிறக்க இயலாது. ஆகவே நீங்கள் அந்த சிந்தனைக்குள் செல்ல வேண்டாம். உங்கள் கன்னி தெய்வத்தை கன்னி தெய்வமாக பாருங்கள். உங்கள் மகனுக்கு பிறந்த பெண் குழந்தையை பேத்தியாக பாருங்கள். மகிழ்ச்சி உறவே. மீண்டும் அடுத்த கேள்விக்கு பதிலளிக்கிறேன். அண்ணா, உங்ககிட்ட கன்னி தெய்வத்தை வழிபடுவதை பற்றி கேட்க வேண்டும், உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வேண்டும் என்று ஒருவர் கேட்டிருக்கிறார். வாட்ஸ்அப்பில் கேட்பதைத்தான் இங்கே பேசப்போகிறேன். நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறேன், பேசி இருக்கிறேன். ஆகவே நான் பேசியிருப்பதையெல்லாம் நீங்கள் நிதானத்தோடு கேட்டால் உங்கள் கன்னி தெய்வத்தை நீங்கள் எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிந்துவிடும். மகிழ்ச்சி. மீண்டும் சாவித்திரி அபினேஷ் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணைங்க ஐயா, காலன் போக்கு விடவில்லை என்றால் கன்னி உள்ளே வராதா என்று கேட்டிருக்கிறார்கள். 1வது பதிவிலிருந்து 20வது பதிவு வரை பாருங்கள், அதற்கான விடை அங்கே இருக்கிறது.
கன்னி தெய்வம் கும்பிடுறப்ப இளநீர் வாங்கி வைக்கணுமா ஐயா என்று கேட்டிருக்கிறீர்கள். தாராளமாக வையுங்கள், தாராளமாக கொடுங்கள். நீங்கள் என்னவெல்லாம் வைத்து வழிபட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் வைத்து நீங்கள் தாராளமாக வழிபடலாம். மீண்டும் அடுத்த கேள்வியை கேட்டு அதற்கு பதிலளிக்கிறேன். அண்ணா, எங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கிறது என்று கூறினார்கள். நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம். எங்கள் வீட்டில் காலன்போக்கு விட்டு கன்னி தெய்வத்தை முறையாக அழைத்து வழிபடலாமா அல்லது விளக்கு மட்டும் வைத்து வழிபடலாமா? எப்படி வழிபட வேண்டும் என்று கூறுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் காலன்போக்கு வீட்டெல்லாம் எடுக்காண்டா, ஏன்னா இது அடுத்தவங்க வீடு. என்றைக்குமே அடுத்தவங்க வீட்டை நம்ம வீடாக உரிமை கொண்டாடக்கூடாது, அது தவறு. ஆகவே உங்களுக்கென்று ஒரு சொந்த வீடு வரட்டும். நிச்சயமாக உங்கள் குலதெய்வமாகிய உங்கள் கன்னி தெய்வம் உங்களுக்கு அதற்கு வழிகாட்டுவார்கள். அதன் பின்பு நீங்கள் காலனுக்கு போக்குவிட்டு நீங்கள் எடுத்து வழிபடுங்கள். ஆனால் அதற்கு முன்பாக நீங்கள் விளக்கு வைத்து வழிபடலாம், அது தவறு கிடையாது. மகிழ்ச்சி. மீண்டும் 71வது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் முகில்வர்ணன். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஐயா வணக்கம். நாங்கள் முறைப்படி கன்னி தெய்வத்தை எடுத்து 3 வருடங்களாக வணங்கி வருகிறோம். நாங்கள் சேலை எடுத்து வணங்கி வருகிறோம். இந்த வருடம் ஆடி மாதம் பட்டுப்பாவாடை எடுத்து வச்சு வணங்கி இருக்கிறோம். ஆனால் எங்கள் வீட்டில் முறைப்படி திருமணம் நடக்கவில்லை. ஆனால் நாங்கள் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. நாங்கள் இப்போது தலைகுனிந்து நிற்கிறோம். சாட்டாக அனுப்பியிருக்கிறோம். விளக்கம் தாருங்கள் ஐயா, உடனே பதில் தாருங்கள் ஐயா. இந்த ஆடி மாதம் 19ஆம் தேதி வணங்க இருக்கிறோம் என்று கூறியிருக்கிறீர்கள். நீங்கள் ஆடி மாதம் பதில் கேட்டிருக்கீங்க, நான் எங்கேயோ வந்துட்டேன். காரணம், எனக்கு முழுமையாக வந்து பேச இயலவில்லை. வேலைப்பளு ஒரு காரணம், உடல்நிலை ஒரு காரணம், அதிக மக்கள் என்னிடத்தில் பேசுவதனால் எனக்கு நேரம் இல்லாமல் ஒரு காரணம். மகிழ்ச்சி உறவே, நீங்கள் முறைப்படி எடுத்தீர்கள் என்று கூறினீர்கள், ஆனால் தவறுதலாக வைத்து வழிபட்டிருக்கிறீர்கள் சேலை வைத்து. கன்னி தெய்வத்திற்கு என்றுமே பட்டுப்பாவாடை பட்டுச்சட்டை தான் காரணம். அவர்கள் ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு நீங்கள் வந்து சேலை எடுத்து வைப்பது சரியா என்று கேட்டால் சரியே கிடையாது. ஆகவே நீங்கள் என்னுடைய பதிவுகள் அனைத்தையும் பார்த்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தெரிந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பதில் தருகிறேன். அடுத்ததாக மஞ்சுநாதன், நீங்கள் பேசுகிற பதிவில் கொஞ்சம் அட்ரஸ் நம்பர் சொல்லுங்கள் ஐயா, எல்லோருமே கேட்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். போன பதிவில் அட்ரஸ் சொல்லியிருக்கிறேன், நீங்களும் அதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக கார்த்திக் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், அதற்கு பதிலளிப்போம். ஐயா, எனக்கு இது கிடைச்சா மிகப்பெரிய பாக்கியம் ஐயா. என்னோட ஃபோன் ப்ராப்ளம், அதான் நேற்று பேச முடியவில்லை ஐயா. உங்கள் அருகில் இருக்கிற கன்னி தெய்வம் பிள்ளைகளுக்கு கிடைச்ச பாக்கியம் ஐயா. கன்னி தெய்வங்களே ஆசீர்வாதம், ஐயாவே ஆசீர்வாதம் என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே, நான் தற்போது மதுரையில் தான் இருக்கிறேன் தம்பி, உங்கள் அருகில் தான் இருக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் நாளை நாம் சந்திப்போம். இந்த பதிவை நீங்கள் கேட்டால் அது நாளையாக இருக்காது, இன்று சந்திப்போம் என்று தான் அர்த்தம். ஏன்னா நீங்கள் நாளைக்கு தான் இதை கேட்பீங்க. நான் இப்போ இதை நேற்றே பதிவாக பதிவு செய்துவிட்டேன். ஆகவே இதை நீங்கள் கேட்கும் பொழுது என்னை சந்திக்க வேண்டுமென்றால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களிடத்தில் என் ஃபோன் நம்பர் இருக்கிறது என்பது நான் நன்கு அறிவேன். மகிழ்ச்சி. அடுத்தபடியாக 309வது பதிவை கேட்டுவிட்டு ஒரு கேள்வி கேட்டுவிட்டு இருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். எங்கள் குலதெய்வம் கன்னியம்மா, பட் என்னால் கும்பிட விட மாட்டேங்கிறாங்க. கன்னியம்மா உங்களை கும்பிட விட மாட்டாங்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா என்னன்னு தெரியலை. கொஞ்சம் தெளிவாக எனக்கு சொல்லுங்கள், நான் அதற்கு பதில் தருகிறேன். சுப்பிரமணியன் பாலா, என் கன்னி தெய்வமே, என் கன்னி குலதெய்வமே, என் அன்பு தங்கை தங்க மீனாவே, கன்னி தெய்வத்தை வழிபட வழிகாட்டிய ரூபிணிசா லைசா லத்தைகளே துணை என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே, உங்கள் தங்கையை தங்க மீனாவை நல்லபடியாக வணங்கி வாழ்வில் எல்லா வளமும் நீங்கள் பெற உங்களை மனதார வாழ்த்துகிறேன். அடுத்த கேள்வியை பார்ப்போம்.
அங்கிள், நான் உங்க ஆடியோ கேட்டு ரொம்ப thanks. சீக்கிரமா காட்சி தாங்க கனியாத்தாவ. நான் ஆடி 30க்கு நான் வரேன். கன்னி தெய்வமே கன்னி துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி.
மகிழ்ச்சி தம்பி, நீ ஆடி 30க்கு வந்தியா என்பது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் உன்னுடைய அத்தை மாமா இருவரும் வந்திருந்தார்கள். அது நான் பார்த்த ஞாபகம் எனக்கு இருக்கிறது. மகிழ்ச்சி தம்பி, மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
அண்ணா, இன்னைக்குள்ள ஆடியோ ஃபுல்லாக கேட்டேன்னா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா, இப்போ வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து அவங்களே கன்னியம்மாக்கு எல்லாம் செய்யணுன்ட்டு தோணுதுன்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. வியாபாரமும் நல்லா இருக்குண்ணா. என்ன சொல்லன்னு தெரியலண்ணா. ரொம்ப அதாவது கன்னி இருக்கிறாங்கன்றத ஒவ்வொரு நாளும் உணர வைக்கிறாங்கண்ணா. இது வந்து என்னோட எமோஷன் டச்சுன்னு கூட சொல்லுவேன். ஒரு தொப்புள் கொடி பந்தமா இல்லை என்ன இதுன்னு எனக்கு சொல்ல தெரிலண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் வந்து இவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்றப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அதை வந்து வார்த்தையால என்னால் இது பண்ண முடியல, சொல்ல முடியலன்னா.
இப்ப வந்து இப்ப இப்ப நான் ஒவ்வொரு பதிவும் கேட்குறப்ப என்ன அறியாமலே எனக்கு வந்து ஒரு அழுக, ஒரு கண்ணீர் வருது. அது எதனாலன்னு எனக்கு சொல்ல தெரில. இப்ப கூட நான் உங்களுக்கு பதிவு போடுறப்ப என்ன அறியாமலே என் கண்ணு கலங்க தான் செய்யுது. ஆனா அவங்களோட தீபத்தை பார்க்குறப்ப எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியுது அந்த தீபத்துல. அது வந்து என்னால சொல்ல முடியல. அது எனக்கு மட்டும்தானா இல்லை, அவங்களுக்கும் அப்படிதானா தெரியுது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அவங்க செய்யறப்ப அவங்க தான் கன்னியம்மாவுக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க, அவங்க மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்கண்ணா. எனக்கு இதுவே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா.
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்டை கேட்டேன். தயவு செய்து வாய்ஸ் ரெக்கார்டு போடும் பொழுது கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. நீங்கள் ரொம்ப மெதுவாக பேசுனீங்கன்னா அது ரெக்கார்ட் ஆகும்போது கேட்காது. ஆகவே உங்களுடைய பேச்சில் ஒரே ஒரு விஷயம் எனக்கு மிகவும் தெளிவாக கேட்டது, பிடித்திருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வியாபாரம் நல்லபடியாக இருக்கிறது என்ற வார்த்தை எனக்கு கேட்டது. அது நிரந்தரமாக நல்லபடியாக இருக்க நானும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். நிச்சயமாக உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. உங்களுடைய கணவர் சொல்வது போன்று அவருக்கு அவ்வாறு தோன்றுகிறதென்றால் அவரை முன்னிறுத்துங்கள், அவரை வணங்கச் செய்யுங்கள், அவர் நல்லபடியாக செய்யட்டும். மிகவும் மகிழ்ச்சியம்மா உங்களிடம் பேசியது, உங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்டு கேட்டது மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடத்திலிருந்தே விடைபெறுகிறேன். தொழில் ரீதியாக இன்று மதுரை வந்திருக்கிறேன். இன்று காலையிலிருந்து மதுரையில் தான் இருந்தேன். நாளையும் மதுரையில் தான் இருக்கிறேன். மீண்டும் பதிவு போட வாய்ப்புகள் நாளை வரும். நாளை இரவு நிச்சயமாக பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.